ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். வாரந்தோறும் நடைபெறுகின்ற இந்த பாராயணத்தில் இன்று ஆசான் அகத்தீசர் கட்டளைப்படி சிவபுராணம் மட்டும் அன்பர்கள் படித்தார்கள். ஏன் சிவபுராணத்தை மட்டும் ஒவ்வொரு பகுதியாக படிக்க வேண்டும் என்று ஆசான் சொன்னார் என்றால், எதுவுமே அவசரப்பட முடியாது, வேகமாக படித்தால் புரியாது. ஆனால் மனிதருடைய இயல்பு விரைவாக முன்னேற வேண்டும் என்று நினைப்பு இருக்கலாம். ஆனால் நமது வினை நமக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைக்காது. இப்போ பெரியோர்கள் எல்லாம் சிற்றெரும்பு ஊரையிலே கல் குடித்தால் போன்னு சொல்வார். நம்ம நோட்டீஸில் வெளியிட்டிருக்கிறோம். சீசனாம் என தேர்ந்தால் மௌனம் சொல்வார். சிற்றெரும்பு ஊரையிலே கல் குளித்தால் போல். பாசம் வங்க வைக்க வைக்க பாவமெல்லாம் பர்வதம் போல் பஞ்சு வைத்து அணுவளவை தீயை நேசமுடன் வைத்த கதை போலே ஆச்செம்பார். ஆக நம்ம செய்த அறியாமை, அன்பர் மாதவன் சொன்னது போல் விட்டு கொடுத்தல் மனிதாயமானம் என்று சொன்னார். இந்த விட்டு கொடுக்கிறதுக்கு மனிதாயமானம் திருவருள் துணை இல்லாமல் முடியாது. பல ஜென்மங்களை செய்த பாவம் நமக்கு வன்மனம், வறுமை, நோய், மனக்குழப்பங்கள், குடும்பத்துக்கு ஒற்றுமை இல்லை, பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் புத்திரபாக்கியம் இல்லை, பிள்ளைகள் இருந்தாலும் பிள்ளைகள் நல்லபடி படிக்கவில்லை, மன உளைச்சல். இதற்கிடையில் இப்படி பல பிரச்சனைகள், சொல்ல உண்ணாத பிரச்சனைகள், செல்வம் இருந்தாலும் பாதுகாக்க வேண்டிய பிரச்சனைகள், செல்வம் இல்லை என்றால் வறுமை பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேல் பிரச்சனையை வாட்டி கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் பெரியோர்கள் பாடலை மெதுவாக படிக்க வேண்டும்.